Hi friends, friends இங்கே பாருங்க, இன்னைக்கு டியூட்டி கிளம்பணும். இன்னைக்கு காலையிலேயே விடிய காலமே சர்ச்சுக்கு போயிட்டு ஃபேமிலியோட நான் வந்தாச்சு. வந்துட்டு இருக்கேன், வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். இனி வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியது. ஓகேவா? வேற ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும். அது என்னன்னா பாருங்க, ஏன்னா ஃபேமிலியை இந்த வாட்டி சிக்கிமும் கூட்டின்னு போகிறேன். ஓகேவா? அவங்களுக்கும் border பார்க்கணுமா, ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம். அதான் பிள்ளைங்களுக்கு இப்போ எக்ஸாம் இனி நடக்கும். ஆனால் இப்போ ஒர்க்கிங் டேஸ் தான். லெட்டர் எழுதி கொடுத்தேன், லீவ் எடுத்துட்டு கூட்டின்னு போகிறேன் சிக்கிமுக்கு. சிக்கிமுக்கு நிறைய டைமில் ஒரு ஷார்ட் டைம் ஒரு ரவுண்ட்ஸ் அப்படி அடிச்சுட்டு அடுத்த லீவு வருவேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்க, சிக்கிம் வர தயாராக இருக்க ஆட்களை பாருங்க. ஆ இல்லை, நம்ம எங்கே போனாலுமே ஃபேமிலியை கூட்டின்னு போவேன். முன்னால் ஜம்முலேருந்து தான் இங்கே வந்தேன். ஜம்முக்கும் ஃபேமிலியை கூட்டின்னு போயிருந்தேன், அங்கே ஃபேமிலியெல்லாம் வச்சுருந்தேன். இது இப்போ என்னன்னா சிக்கிம் இல்லை, ஒரு ரவுண்ட்ஸ் அடிச்சு ஆகணும்னு. இங்கே பாருங்க, ஏன்னா பொண்ணு தான் தயாரா பிடிச்சபடிதான் நிற்கா பெய்ய ஆகணும். நடுதானம்மா?
ஆமா.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய், ஜெய்ஹிந்த்.